Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது PM KISAN திட்டத்தின் பதினெட்டாவது தவணை பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வங்கி கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் வந்து செலுத்த போகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் விவசாயிகளுக்கென ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் தான் பார்த்தீங்க அப்படின்னா PM KISAN சம்மன் நிதி யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ மத்திய அரசு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு நிதி உதவியாக வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த தொகையானது பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரம் வீதம் மூணு தவணைகளை வந்து விவசாயிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வராங்க. ஸோ இந்த நிலையில் சொந்த நிலம் வைத்துள்ள விவசாயிகள் தங்கள் நிலத்திற்கான விவசாய பொருட்களை மானிய விலையில் பெற்றுக்கொள்ளவே இந்த திட்டத்தின் மூலம் பணம் வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இதுவரை இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு தவணைகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி பதினெட்டாவது தவணைக்காக காத்திருக்கும் விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஒரு நல்ல செய்தியை தற்போது வெளியிட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் வாஷிமியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பதினெட்டாவது தவணையாக விவசாயிகளுக்கு இருபதாயிரம் கோடியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று விடுவிக்கிறார். இதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள ஒன்பது புள்ளி நான்கு கோடி விவசாயிகள் பயனடைவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பதினெட்டாவது தவணை வெளியிடப்பட்டால் PM KISAN திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு விடுவிக்கப்பட்ட மொத்த தொகை சுமார் மூணு புள்ளி நாற்பத்தைந்து லட்சம் கோடி ரூபாயாக உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளோட வங்கி கணக்கில் மூணு மாதத்திற்கு ஒருக்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வீதம் செலுத்திட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளோட வங்கி கணக்கில் வருடத்திற்கு ஆறாயிரம் செலுத்தக்கூடிய இந்த PM KISAN சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் பதினெட்டாவது தவணை பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து செலுத்த போகிறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினேழு தவணை வந்து செலுத்தியிருக்காங்க. பதினெட்டாவது தவணையாக பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் ஐந்தாம் தேதியான இன்று சனிக்கிழமை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்திலே வாஷிமில் நடைபெறும் ஒரு நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு இந்த தொகையை வந்து விடுவிக்கிறாரு. இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபதாயிரம் கோடி வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி நான்கு கோடி விவசாயிகள் வந்து இதனால் பயனடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதுபோல் புதிதாக இணைந்த விவசாயிகள் அனைவருக்கும் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரம் வீதம் அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த PM KISAN திட்டத்தில் வரக்கூடிய நிதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மொபைல் மூலமாகவும் செக் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா P M Kisan dot G O V dot in அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு போயிட்டு ஸோ அங்கே கிசான் கார்னர் அப்படின்னு இருக்கும், அங்கே போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வழிமுறைகள் மூலம் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு PM KISAN திட்டத்தின் கீழே கொடுக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பணம் ஏடாயிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒன்பது புள்ளி நான்கு கோடி விவசாயிகளுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் வந்து அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங்குள்ளே எல்லாத்துக்குமே ஏழாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.